Hi friends, welcome to S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான கத்திரிக்காய் தேங்காய் அரைச்சி ஊற்றிய மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானே தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு
ஒரு க்ளே பாட்டில் ஏழு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அது நல்லா ஹீட் ஆனோடனே ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா கருப்பாக நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஹாஃப் ஸ்பூன் சோம்பு சேர்த்து அதுவும் பொரிஞ்சோன்னே ஒரு பத்து பல் பூண்டு இதில் சேர்த்து வதக்கிக்கலாம்.
இதோட
ஒரு ரெண்டு பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா அதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். இதோட மூணு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு வே கரைய வச்சா சீக்கிரம் கரைஞ்சிரும். தக்காளி நல்லா கரைஞ்சோன்னே ஒரு மூணு கத்திரிக்காய் நறுக்கி இதோடு நம்ம சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ரெண்டு ஸ்லைஸு புளி வந்து ஆல்ரெடி ஃபைவ் மினிட்ஸ் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தோம். அதை நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதோட ஒன்றே கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான சால்ட்டு இதோடய சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு ஆயிலே. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க புளி கரைசலை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு பேர் கணக்கில் வந்து நான் குழம்பு செய்கிறேன். ஸோ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து பெரிய சைஸ் மீன் வாங்கியிருந்தேன். அந்த மீன் இட்டு தலையும் வாலும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா மீனை வேக வச்சிடலாம்.
இப்போ நம்ம இதுக்கு கோகோனட் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணுறோம். அதுக்கு ஒன்றரை கையளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு பல் பூண்டு தோல் எடுக்கல, அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கொத்தமல்லி சேர்த்து அதை நல்லா கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் நல்லா மீன் வெந்திருக்கும். இப்போ இதோட நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் கொதித்து வந்துருச்சு. கொதித்து வந்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல சுவையான கத்திரிக்காய் தேங்காய் அரைச்சி ஊற்றின மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே அளவில் இதே மாதிரி நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye friends. Thank you thank you for வாட்சிங்.